ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silk and புர்கா, இதுதான் நம்ம shop.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அழகான ஒரு சண்டே. எல்லோரும் சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க லீவை. சரி ஓகே, நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுனுகளுக்கும் சென்ட்ரல் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு அமேசிங்கான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஒன்று சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் வந்து ஹோல்சேலுக்கு எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வாங்க. நான் ரீட்டைல் ரேட்டே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும் நான் வீடியோவில் போடுறது. நீ ஹோல்சேல் ரேட் எந்த அளவுக்கு கம்மியாக இருக்கும் நீங்களே யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்பவே நான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுப்பேன். குவாலிட்டியில் மட்டும் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு குவாலிட்டி எதுவோ அது மட்டும் தான் நம்ம வாங்கி வைப்போம். நம்மளோட ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 195 ரேஞ்ச் வரும் வித் ப்ளவுஸோட. அதுக்கு கம்மியில் நம்மள்ட்ட குவாலிட்டி எதுவுமே இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விலை கம்மிங்கிறத வாங்கி வச்சு மட்டும் கடைசியில் அது ப்ளவுஸ் கம்மியாக இருக்குது, தண்ணியில் போட்டால் சுருங்கிரும் அப்படிலாம் இருக்குது, அந்த பேச்சை நம்மள்ட்ட இருக்காது. ஏன்னா நம்ம கொடுக்குறதே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நல்ல குவாலிட்டி கொடுத்தா மட்டும்தான் கஸ்டமர் நம்மளை தேடி திரும்பி வருவாங்க. 150 கஸ்டமர் யாரும் பார்க்க மாட்டாங்க. அதை முதல்ல நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம மனசில் நினச்சிட்டு இருக்கிறது தான் கம்மியாக கொடுக்கணும் கம்மியாக கொடுக்கணும் அப்படின்னா கம்மி குவாலிட்டி தான் கொடுக்கணும். ஒரு டைம் வாங்கிட்டோன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட திருப்பி வரமாட்டாங்க. நல்ல குவாலிட்டியாக கொடுத்து பழகிட்டீங்கன்னா 10 ரூபா 20 ரூபா நல்ல பிராண்டடில் 20 ரூபா 30 ரூபா ஜாஸ்தியாக இருந்தாலும் நல்ல குவாலிட்டியாக இருந்தால் கண்டிப்பாக கஸ்டமர் உங்களை தேடி திரும்பி கண்டிப்பாக வருவாங்க. அந்த மாதிரியே நீங்கள் வியாபாரம் புதுசாக பண்ணுறவங்க கண்டிப்பாக பழகுங்க. எங்கே சீப்பாக கிடைக்கிது, ரொம்ப எங்கே லோ குவாலிட்டி கிடைக்கிது, எங்கே 120 ரூபாய் கிடைக்கிது, எங்கே 150 ரூபாய் கிடைக்கிது சாரி அப்படின்னு சொல்லி போகாதீங்க. அது ஒரு யூஸுக்கு யூஸ் ஆகாது, வேஸ்ட். அது வந்து கிஃப்ட் கொடுக்கறதுக்கு மட்டும் தான் யூஸ் ஆகும். கிஃப்ட்டுனாலும் அது அந்த மாதிரி ரகம் வந்து இன்றைக்கி யாருமே கெட்டுறது கிடையாது. அது சும்மா என்ன சொல்கிறது, ஒரு சாரீ கொடுத்துனா அதுக்கு வந்து சாரீக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க, வேறு எதுக்கும் யூஸ் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு பொருள் தான் அது. அதனால் கொடுக்குறது வந்து நல்லதாக கொடுத்து பழகிக்கோங்க. வியாபாரிக்காக தான் மெயினாக இதை சொல்கிறேன். அது வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களுக்காக தான் மெயினாக இந்த ரூட் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் டைரெக்டாக வாங்க.
எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எப்போவுமே இருக்கும். இன்றைக்கி தீபாவளி முடிஞ்சனால கொஞ்சம் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சூரத்தில் கொஞ்சம் லீவுனால இனி ஒரு ஒன் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வரதுக்கு இருக்குது. ஏன்னா கிறிஸ்மஸ் வந்துருச்சு, ஃபுல் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக வரும். கண்டிப்பாக நீங்கள் சேல்ஸ்க்கு எடுக்கும்போது வாங்க, உங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். உங்களுக்கே திணறுவீங்க. அதாவது எதை விட்டுறது என்ன பண்ணுறதுன்னு எதை விட்டு தூக்குறது உங்களுக்கே டவுட்டாக இருக்கும். அந்தளவுக்கு கலெக்ஷன் எக்கச்சக்கமாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நம்ம ஷாப் ஒரு டைம் விசிட் பண்ணிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் மற்ற ஷாப்பே பாருங்க. வாங்க வீட்டில் போய் இன்றைக்கி சாரியை பார்க்க போகிறோம். இன்றைக்கி சாரி பார்க்க என்ன சாரி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிரைடல் சாரி தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்ல ஒரு அழகான ஒரு நீதா அம்பானி சாரி தான். கலர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, காமிங்க காமிங்க. டிஷ்யூவில் ஒரு பிரைடல் டிஷ்யூ தான் இன்றைக்கி ஆஃபரில் வந்திருக்கு. சண்டே ஆஃபராக உங்களுக்கு ஸ்பெஷல் ரேட் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். சான்ஸே இல்லை, வேணுங்கிறவங்க டக்குன்னு அள்ளிக்கங்க. இன்றைக்கி ஒன் டே மட்டும் இந்த ஆஃபர் கொடுக்க போகிறேன். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்காக இன்றைக்கி சண்டே மட்டும் இந்த ரேட் 100 ருபீஸ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன். இந்த ரேட்டுக்கு யாராலும் கொடுக்க முடியாது. 1195 போட்டு தரேன். ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா போட்டு தரேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். வாங்க வீட்டில் போய் ஒரு சாரியை பார்த்துடலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நீதா அம்பானி சாரி, அப்புறம் ஜோதிகா இன்ஸ்பயர் சாரி. இன்னைக்கு தான் அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சாரி, பியூர் டிஷ்யூவில். அதுவும் இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராலையும் கொடுக்க முடியாது. 1195க்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, கலரை பாருங்க, எப்படி ஷேடு பாருங்க. அதுவும் நீங்கள் வந்து ஒரு நைட் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு இதை கண்டிப்பாக வேர் பண்ணீங்கன்னா இதோட நீங்கள் ஆளே மாறிடுவீங்க. உங்களுக்கே டவுட்டாக இருக்கும், நம்ம தானே இந்த சாரீ கட்டிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கே ஒரு யோசனை வந்துடும். ஆனால் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்கும் இந்த சாரியோட டிசைன்ஸு, அந்த குவாலிட்டி. அது மெயின் என்ன சொல்கிறேன்னா வெயிட்டுங்கிறது சுத்தமாக இருக்காது. அதனால தான் சொல்கிறேன். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஜக்கார்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி ஒன் டே ஆஃபர் மட்டும் தான் 1195. ஷிப்பிங் வந்து 50 ரூபா கண்டிப்பாக வரும். இதில் ஒவ்வொரு கலர்ஸை இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க போகலாம். அடுத்த கலர் பாருங்கம்மா, ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அமேசிங் கலர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அழகான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சூப்பரான ஒரு க்ரீனிஷ் கலர் தான் நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, சாரியோட ஸ்டைல் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு. ஸோ ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. அடுத்த கலர் பாருங்கம்மா, மோஸ்ட் ஃபேவரட்டான கலரு ஜோதிகா இன்ஸ்பயர் சாரி இது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம சூப்பரான ஒரு டாப் டக்கருன்னு சொல்லலாம். சொல்ல போனால் நம்ம பாஷையில் சொல்லணும்னா டாப் டக்கர் சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் ஜோதிகா இன்ஸ்பயர் சாரி. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அமேசிங் கலரு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க சாரி. கண்டிப்பாக வந்து யாருக்கெல்லாம் பிடிக்குதோ கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஏன்னா பீஸ் அவைலபிள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதில் வந்து ரெண்டு கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ரெண்டு பீஸ் மட்டும் தான் இந்த கலரில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிற கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது பேட்டர்னு. சூப்பரான கலெக்ஷன், லைட் வெயிட் சாரி. இப்போ அடுத்த கலர் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு கிரீனிஷ் கலரில் பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. எல்லாமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் டிசைன்ஸ் தான் இதில் போட்டிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும் இந்த சாரீ. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷனு. பாருங்க எப்படி ஃபேன்சி முந்தானி, ஃபேன்சி டிசைனு பாருங்க, செம ரிச்சாக இருக்கும் சாரி. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்குது கலெக்ஷன்ஸு. அது 1195க்கு வந்து சான்ஸே இல்லை, வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக நான் சொல்கிறது உண்மைதான். நான் இங்கே பாருங்கள், கலர் பாருங்கம்மா, ஒவ்வொரு கலரும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. 1195க்கு கண்டிப்பாக இந்த சாரீ ரிப்பீட் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா 100% ஷூராக சொல்கிறேன், கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. அதுதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், எவ்வளோ சீக்கிரம் உங்களால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ண முடியுமோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சோல்ட் அவுட் ஆயிரும். பீஸ் என்கிட்ட வந்து அவைலபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 பீஸ் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது. அதான் திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். இது ஒரு கலர் பாருங்கள், ஜோதிகா இன்ஸ்பயர் கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான கலரு, அழகான ஒரு கான்ட்ராஸ்டில் ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது கலர் டிசைன்ஸ் எல்லாமே. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே அழகாக இருக்குது கலரு. எனக்கே வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஒவ்வொரு கலரும் அந்த டிசைன்ஸ், அந்த பேட்டர்ன், அந்த வீவிங் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இது பாருங்க, மோஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. செம கிளாஸான ஒரு கலரு. 1195க்கு சான்ஸே இல்லை, அவ்வளோ யூனிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. பியூர் செலிபிரிட்டி சாரீ தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க வீடியோவில், நீதா அம்பானி சாரி வந்தால் கொடுங்க, ஜோதிகா இன்ஸ்பயர் சாரி வந்தால் கொடுங்கன்னு. இப்போ வந்துருச்சு எல்லாமே. இல்லை எது வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, சூப்பரான ஒரு கலரு பாருங்க. எல்லாத்துலேயுமே கலர்ஸ் அப்டேட் வந்திருக்கு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 1195க்கு ஃப்ரீ ஷிப், சாரி வெறும் 50 ருபீஸ் தான் ஷிப்பிங் வரும். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே வரும் 50 ரூபா தான் ஷிப்பிங்கு. வேணுங்கிற கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராண்டடு. இந்த இது ஒரு பாருங்க, கலர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம கிளாஸ் க்யூட்டான ஒரு ஜோதிகா இன்ஸ்பயர் கலர் இது. பாருங்க, இந்த கலர்ஸ்க்காக தான் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. திருப்பி உங்களுக்காக ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். அதுக்கப்புறம் மிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாரி மிஸ் ஆயிடுச்சு, சாரி போயிடுச்சு, ஒரு பீஸ் தான் இருக்குதா ரெண்டு பீஸ் தான் இருக்கான்னு சொல்லி வேலையில் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ டக்குன்னு பார்த்து உடனே புக் பண்ணிக்கோங்க. மெயினாக சண்டே ஸ்பெஷலுக்காக உங்களுக்காக போட்டிருக்கேன். அழகான ஒரு பர்பிள் கலர் பாருங்கள், ஒரு பிங்கி ஷேடில் ஒரு பர்பிள் கலரு, ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இன்னைக்கு காமிக்கிற கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம யூனிக்காக இருக்குது. அடுத்தது பாருங்க, அழகான லாவெண்டர் கலரு. இங்கே பாருங்க சார், அருமையான லாவெண்டர் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு டிஷ்யூ சாரி நீங்கள் கட்டணும், செலிபிரிட்டி சாரி நீங்கள் வேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு மோசம் இல்லைம்மா, கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா திருப்பி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து 1900 1800க்கு மேலே வரும் இந்த ஐட்டம் எல்லாமே. இதெல்லாம் பியூரில் உங்களுக்கு ஃபுல்லாமே டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்க, அதுலேயே பாருங்கள் ப்ளூ கலர் பாருங்கள், மோஸ்ட் ஒரு ஃபேவரட்டான கலர்னே சொல்லலாம். இது மட்டும் நான் கிட்டத்தட்ட கடையில் மட்டுமே கிட்டத்தட்ட இந்த சாரீ வந்து ஒரு 300 சேலைக்கு மேலே நான் கடையில் விற்றுருக்கேன். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் இந்த கலர்ஸு. இந்த ப்ளூ கலரு ப்ளவுஸ் நான் காமிக்கவே இல்லை பாருங்கள், ஜக்கார்டு ப்ளவுஸு இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பியூர் ஜக்கார்டு ப்ளவுஸ் போட்டிருக்காங்க. எல்லாத்துக்குமே ஜக்கார்டு ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே க்யூட்டான ஒரு அழகான ஒரு சாரீ.
மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க சோல்ட் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி. அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலர். ஸோ பியூட்டிஃபுல், எல்லாமே அழகாக இருக்குது. இது உங்கள் கையில் தான் இனிமேல் சான்ஸு. யார் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் யார் புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சாரீ உங்களுக்கு கிடைக்கும். சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஹோல்சேல் ரேட்டு தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஹோல்சேலுக்கு என்னால் பெருசாக கம்மி பண்ண முடியாது. ஆனால் இருந்தாலும் ஹோல்சேலுக்கு உங்களுக்காக கொஞ்சம் லெஸ் பண்ணி கொடுக்குறேன். நீ குறைஞ்ச இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 piece எடுங்க. உங்களுக்கு என்னால் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கண்டிப்பாக உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறேன். இந்தா இங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன்மா, சான்ஸே இல்லை இந்த ரேட்டுக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது சாரியோட பேட்டர்ன்லாம் பார்க்குறப்போ. அது இந்த ரேட்டுக்கு 1195க்கு உங்களுக்கு ஷிப்பிங் வெறும் 50 ரூபாவில் இவ்வளோ அழகான ஒரு பியூர் டிஷ்யூ, அதுவும் லைட் வெயிட் டிஷ்யூ கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக யாராலையும் சான்ஸே இல்லை, யாராலையும் கொடுக்க முடியாது. அது ஷியோர் 100% நான் சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளோ யூனிக்காக ஒவ்வொரு டிசைன்ஸ் நாங்கள் பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த எல்லா கலரும் உங்களுக்காக நான் இப்போ போட்டிருக்கேன். இதில் எது வேணுமோ தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு, கீழே என்னோட ஜிபே நம்பருக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிவிடுங்க. அவைலபிளான்னு கேளுங்க. அவைலபிள் சொன்ன உடனே கீழே இருக்கிற ஜிபே நம்பருக்கு பே பண்ணுங்க. பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டு அவங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு இது மட்டும் போடுங்க, அவ்வளோதான். உங்களுக்கு ஒரு 2 or 3 டேஸில் எஸ்டி கொரியரில் உங்களுக்கு வீட்டுக்கு பார்சல் வந்துடும். கவலையே படாதீங்க. ஈஸியான ப்ரொசீஜர் தான். இன்றைக்கி போட்ட சாரீஸ் எல்லாமே அமேசிங்கான ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான சாரீ தான் போட்டிருக்கேன். இதில் எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களுடைய உங்கள் ஃபயாஸ்.